ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய பிரதி தேசிய
அம்பாறை மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு தெரிவு செய்யப்பட்ட 33 உறுப்பினர்களுக்கான சத்தியப்பிரமாண நிகழ்வு பாராளுமன்ற உறுப்பினர் MS Udumaleppe தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வின் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீம், கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர், கட்சியின் பிரதி தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் MS Udumaleppe, கட்சியின் ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர்.
நடைபெற்று முடிந்த.
போட்டியிட்ட வேட்பாளர்கள், தோல்வியடைந்த வேட்பாளர்கள் இல்லாமல் எல்லோரையும் சேர்த்து நாங்கள் ஒரு குழுவாக இயங்க வேண்டும். அதே போல ஏனைய கட்சிகள், அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், ஏனைய இயக்கங்களாக இருக்கட்டும், அவர்களோடு இயன்றவரை புரிந்துணர்வோடு நாங்கள் எங்களுடைய இந்த பிரதேசங்களில் ஆட்சி சம்பந்தமான விஷயங்களில் எவ்வளவு விட்டுக் கொடுப்புகளை செய்ய முடியுமோ அவற்றை செய்கின்ற அதே நேரம் எங்களுக்குரிய அந்த அந்தஸ்தை ஒவ்வொரு சபையிலும் நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கான அந்த முயற்சிகள் அடுத்த 10 நாட்களுக்குள் பல இடங்களில் நடந்து முடிய இருக்கிறது.
இன்று நீங்கள் எல்லாருமே சத்திய பிரமாணம் செய்துவிட்ட பின்னணியில் அடுத்த ஒரு பெரிய ஒரு அசிட் டெஸ்ட், ஒரு முக்கியமான ஒரு விடயம் தான் இந்த சபை அமைக்கும் விடயங்கள். சபை அமைக்கும் விடயங்களில் நான் நம்புகின்றேன் தலைவர் அவர்களே, ஓரிரு பிரதேச சபைகளை தவிர 3 அல்லது 2 பிரதேச சபைகள் மற்ற எல்லா இடத்திலும் எங்கள் உறுப்பினர்கள் கட்சி கொடுக்கப்பட்ட அந்த விதிமுறைக்கு அமைவாகத்தான் தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்தியிருக்கின்றார்கள். மீறினவர்களுக்கு நான் சொல்ல வேண்டும், உரிய ஒழுக்காற்று நடவடிக்கை செயலாளர் எடுப்பார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இன்று முஸ்லிம் காங்கிரஸ் நமக்கான ஒரு ஆதரவை தந்தது மாத்திரமல்லாமல் பல இடங்களிலே முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு பேரம் பேசும் சக்தியாகவும் மாறி வந்திருக்கிறது. இந்த 2-3 தேர்தலிலே 2 தேர்தலிலே பணம் பயங்கரமாக விளையாடியது. பணத்தால் முஸ்லிம் காங்கிரசுடைய உணர்வுகளை அழிப்பதற்கு பாரிய முயற்சியை எதிர்கட்சியினர் செய்தார்கள். அதனையெல்லாம் மீறித்தான் நீங்கள் இந்த 33 உறுப்பினர்கள் நீங்கள் ஒரு அடையாளமாக வந்திருக்கிறீர்கள்.